Hi friends, RD KuberaSai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அரு அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோ.
சாய் சச்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு பார்ட் த்ரீ. அதான் நம்ம இன்னைக்கு என்ன தலைப்பை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சபட்ணேக்கர் அவர் முன்னாடி அத்தியாயத்தில் நம்ம பார்த்தோம்ல, பாபா வெளியே போ என்று சொன்னார். ஸோ அந்த வெளியே போ என்று பக்தனுக்கு என்ன வரம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி தான் இந்த அத்தியாயத்துக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அத்தியாயத்துக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வந்து பார்த்தா போன அத்தியாயத்தோட தொடர்ச்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். சபேநேக்கோட கதையை தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாபா வந்து அவர் போக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒரு வருஷம் அப்படியே உருண்டு ஓடுது. அவர் எந்த நாட்டுக்கு போறோம்னா கனகாபூருக்கு போகிறாரு. அப்பயும் அவருக்கு மனசு திருப்தி இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு ஊருக்கு போகிறாரு, மாதே காவன் அந்த ஊருக்கும் போகிறாரு. அப்பயும் அவருக்கு மனசு திருப்தி இல்லை. எங்கே போனாலும் சரி கடைசியாக நம்ம காசிக்கு போகலான்னு முடிவு எடுக்கும் போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு கனவு வருது. அவங்க க யாருக்கு வருதுன்னா சப்பேநேக்கரோடைய ஒய்ஃபுக்கு வருது. அப்போ அந்த கனவுல என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபா சபேநேக்கர் பார்த்தீங்கன்னாக்கா காசிக்கு போகலான்னு முடிவு எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு வேப்ப மரத்தடியில் வந்து ஒரு பக்ரி உக்காந்து இருக்காரு. ஒரு பெண்மணி, அதை வந்து அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க சபேநேக்கரோட ஒய்ஃபு. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, பானை எடுத்துகிட்டு வராங்க. வெறும் பானை எடுத்துகிட்டு வராங்க. அப்போ வந்து தண்ணி பிடிக்கிறதுக்காக எடுக்கிறாங்க. அது கஷ்டமாக இருக்குது எடுக்கிறதுக்கு. உடனே வந்து வேப்ப மரத்தில் இருக்கிற அந்த பக்ரி வந்து தண்ணி எடுத்து கொடுக்குறவா அப்படின்னு கேட்கணும். இவங்க பயந்து அடிச்சுட்டு ஓடிடுறாங்க. ஏன்னா நம்மளுக்கு டக்குன்னு யாரோ புது ஆள் வெளியிலேருந்து கேட்டால் பயமாக இருக்கலாம். ஆனால் அது பாபா தான் அப்படின்னோடனே கிளம்பி ஓடும் போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு எழுந்துடுறாங்க. அது பார்த்தா கனவு. யார் கனவு கண்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பேநேக்கரோட க மனைவி தான் கனவு கண்டாங்க. இதேமாரி அவங்க ஹஸ்பண்ட்டை வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் கனவுல ஒரு பக்ரி வந்தாங்க. அவருக்கு அவங்களுக்கு தெரியல பாபாவை பற்றி. பக்ரி வந்தாங்க, இந்த மாதிரி நான் பயந்தடிச்சு ஓடிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அது நம்மளுக்கு நெகட்டிவாக இருக்கும். ஆனால் அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சபேநேக்கர் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு கனவுல பக்ரி வந்ததே பெரிய விஷயம், அப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல நேரம்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணோம், உடனே நம்ம ஷீரடிக்கு புறப்படலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஷீரடிக்கு புறப்படுறாங்க. அப்போ வந்து பாபா கா பாபா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக அப்போ பார்த்தா பாபா லெண்டியில் இருக்காரு. சரி சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லெண்டிக்கு போகிறாங்க. லெண்டிக்கு போனோடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இன்னொருத்தர்கிட்ட பாபா பேசிட்டு இருக்காரு. இவங்க பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது எனக்கு ரொம்ப நாளாக எனக்கு வந்து புயல் மாதிரி இடுப்பு வலியாக இருந்தது, எனக்கு ரொம்ப வலி தாங்கலை பாபா சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் என்ன மருந்து போட்டாலும் எனக்கு சரியே ஆகலை, எனக்கு ரொம்ப அப்படி இப்போதான் எனக்கு அந்த திடீர்னு எனக்கு அது சரியா போச்சு அப்படின்னு பாபா சொல்லிட்டு இருக்காரு ஒருத்தங்கிட்ட. இந்த கதையை கேட்டு, இந்த கதை வந்து சப்பேனேக்கு வரைக்கும் நடக்குது. ஒரு பயங்கர வலி ஏதோ அவருக்கு உடம்புல இருந்துட்டே இருக்கு. அப்போ இந்த கதையை சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டா பார்க்குறாரு, ஐயோ இவருக்கு பயம் எடுத்துக்கிது சப்பேனேக்கு வர, ஐயோ பாபா நம்மளை திருப்பியும் வெளியே போ அப்படின்னு சொல்லிடுவாரோ, நம்ம போன அத்தியாயத்திலே பார்த்தோம் வெளியே போன்னு சொல்லிடுவாரோன்ற பயம் அதிகமாக இருக்குது, கலக்கம். அப்போ ஒன்றும் இல்லை, உடனே எதுவுமே சொல்லலை. அப்போ உடனே எங்கள் சப்பேனேக்குவர் வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக காலில் விழுறாரு. அப்போ வந்து இல்லை இந்த கதையை சொன்னோன்னே இவர் கதையை சொன்ன மாதிரி இருந்தது. உடனே வந்து ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்னோடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு இருந்த உடம்புல இருந்த வலி எல்லாமே போயிடுச்சு. அப்போ பாபா அப்படியே அதை இவ்வளோ நாள் அவரை கேள்வி கேட்டோம், நம்ம எப்படிலாம் கேட்டோன்ட்டு அவர் மனதார அவர் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறார். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு பெண்மணி அங்கே வராங்க. வந்து பாபாவுடைய உட்கார வச்சு இடுப்பெல்லாம் பிடிச்சி விட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகுதுன்னா பாபா என்ன பண்ணுறாருன்னா அந்த பெண்மணி கிட்ட கதை சொல்றாரு. அப்போ சப்பேனேக்குவரும் அங்கே தான் இருக்காரு. அப்போ கதை சொல்றாரு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் சொல்லி கே சொல்லின்னு இருக்கும்போது அப்போ வந்து சப்பேனேக்குவர் உணர்றாரு, ஐயோ எப்படி என்னோட கதையை அவருக்கு தெரியும், நம்ம முன்னாடியே அத்தியாயத்தில் பார்த்துருப்போம் அவருடைய குழந்தை இறந்துரும் நோய்வாய்ப்பட்டு, எப்படி தத்ரூபமா நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் அவர் சொல்றாரு, நம்ம மனசுல சொ நினைச்சதெல்லாம் சொல்றாருன்னு ஆச்சரியத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா உடனே பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா அந்த பெண்மணிக்கிட்ட, இதோ இவன் தான் என்னை பார்த்து வந்து சொல்றான், நான் தான் உனக்கு குழந்தைய சாவடிச்சேன் நான், அதுக்கப்புறம் மசூதியில வந்து அழுவுறான் அப்படின்னு அந்த பெண்மணிக்கிட்ட சொல்லிட்டே இருக்காரு. அப்போ உடனே இல்லை ஆஹ் வேணா பாரு, நான் அவனுக்கு நான் சொல்றேன், அவனுக்கு கண்டிப்பா அதே குழந்தை அவனுக்கு கிடைக்கும், இப்ப வந்து அவனுடைய மனைவியோடைய கருப்பையில நான் வைப்பேன் அப்படின்னு பாபா சொல்றாரு. ஓகேவா? அவன் வந்து அதிர்ச்சி மேல அதிர்ச்சி பாபா கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உடனே சொல்லிட்டு இந்த விஷயத்த கேட்டுட்டு உடனே வந்து டெய்லியும் அவங்க ஒய்ஃபும் அவரும் வந்து ஷீரடியில் அங்கே தான் தங்கியிருந்தாங்க. அப்பப்போ வந்து வந்து என்ன பண்ணாங்கன்னா நெய்வேத்தியம் வைத்து வச்சு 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 பாபா வந்து பிரசாதம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி சாயந்தரம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாபா பார்த்து சப்பினைக்கு வந்து சந்தோஷமா வணங்கிட்டே இருக்கிறாரு. உடனே பாபா என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எனக்கு உங்களை மீது அவ்வளோ ஒரு அன்பு சந்தோஷம்னு. இல்லை அன்பு மரியாதையாக நீ ஒரு தடவை சொன்னா போதும்னு பாபா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் உடனே சரி சொல்லிட்டு அவங்க புறப்படலான்னு கிளம்பும் போது அன்றைக்கி நைட்டு வந்து ஊர்வலத்தில் சார்வடி சாவலி ஊர்வலம் பாபாவுக்கு வைப்பாங்க, சாவடி ஊர்வலம், அதில் போய் கலந்துக்கிறாங்க. அந்த கலந்துக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபா அவங்களுக்கு வந்து பாண்டுரங்கமா அப்படி காட்சி கொடுக்குறாரு. பாண்டுரங்க மாதிரி ஒரு காட்சி கொடுக்குறாரு, தெய்வீக காட்சி. அவங்க ரொம்ப பாட்டு சந்தோஷப்பட்டு ஹாப்பி ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி பாபா பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நினச்ச மாதிரி தட்சணை கேட்குறாரு. அப்போ வந்து அவங்க ஊருக்கு போகிறதுக்கான காசை மட்டும் தனியாக ரெண்டு பேருக்கு எடுத்து வச்சுட்டு அந்த ஒரு ரூபா தட்சணையாக கொடுக்குறாரு. அது இல்லாமல் இவர் ஆசைப்பட்ட மாதிரி இன்னொரு தடவை பாபா ஒரு ரூபா கேட்குறாரு. அந்த ஒரு ரூபாவையும் கேட்குற போது ஒரு ரூபா கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அதுக்கப்புறம் இந்த சபைநீக்குவர்கிட்ட ஸோ அந்த மாதிரி தேங்காவை கொடுத்து இது உன் மனைவியோட முந்தானியில் வைக்க சொல்லு, இதை முடிஞ்சுக்கிட்டு போக சொல்லு, கண்டிப்பாக அவளுக்கு வந்து குழந்தை பிறந்துரும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஆண் பையன் பிறக்கிறான். அவன் பார்த்தீங்கன்னாக்கா எட்டு மாதத்துல ஷீரடி கொண்டு வராங்க. அவன் பேர் பார்த்தீங்கன்னா முரளிதரன். அந்த அதை பாபா கிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறம் ஆசீர்வாதப்பட்டு பாபாவோடைய கால்லேயே வந்து சபைநேக்குவர் குனிஞ்சு கா அந்த கழுவுறத வந்து ஒரு அபிஷேகமாகவே காலில் பண்ணிடுறாரு பாபாவுக்கு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். பாபா சொன்ன வார்த்தை எப்பயுமே உண்மையாகும் அப்படின்றத நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி சபைநேக்கர் பாபா கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறமேட்டா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைங்க படிக்கிறாங்க, பாஸ்கர் தினகர் என்று. அதை தான் சொல்றாங்க, நம்மளுக்கு பாபா வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்றாரு அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும். அதுக்காக நம்ம பொறுமையாகவும் அமைதியாகவும் காத்துட்டு இருக்கணும். நம்ம அதனால நம்மளுக்குன்னு ஒரு நேரம் வரும், நினச்சி டக்கு டக்குன்னு நடக்கும். ஏன்னா நம்மளோட கர்ம விதிகள் போகும்போது தான் அது நடக்கும்னு இந்த சப்பேநேக்கர் கதை மூலயமா நம்மளுக்கு பாபா விளக்குறாரு. ஸோ இது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதோட அடுத்த அத்தியாயத்தை சந்திப்போம். எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். ஓம்.